வணக்கம், நான் உங்கள் Mathi Thala politician. லாஸ்ட்டாக வந்து மக்கள் குறை தீர்க்கும் நாளில் போய் நம்ம வந்து கலெக்டர்கிட்ட போய் ஒரு மனு வந்து கொடுத்துருந்தோம். ஒன்று இல்லை ரெண்டு மனு கொடுத்துருந்தோம். என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரசு மதுபான கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்ற சொல்லியும், நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் ஊரில் ஒரு 5 பேருக்கு வந்து பட்டா கிடையாது, அவங்களுக்கு வந்து இலவச பட்டா வந்து வழங்க கோரியும் வந்து நம்ம வந்து மனு வந்து போட்டிருந்தோம். அதை பற்றின முழு வீடியோ தான். என்ன முழு வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏற்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் அதை பற்றினலாம் சொல்லிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு ஒயின் ஷாப் வந்து நாங்கள் வந்து வேறு இடத்துக்கு மாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லி யோசிச்சப்போ, ஃபஸ்ட்டு வந்து ஊர் பொதுமக்கள்கிட்டலாம் நம்ம வந்து கையெழுத்து வாங்கலாம், இந்த கிராம மக்கள்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டலாம் வந்து நம்ம கையெழுத்து வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணோம். முடிவு பண்ணி எங்கள் ஊரில் வந்து நான் கையெழுத்து வாங்கினேன். அது போல் வந்து பக்கத்து ஊரில் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக வந்து எல்லா ஊர்லேயும் வந்து கையெழுத்து வாங்கினோம். வாங்குறது மொத்தம் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 662 பேர்கிட்ட வந்து நாங்கள் வந்து கையெழுத்து வாங்கினோம். கையெழுத்து வாங்கி முடித்தோம். கையெழுத்து வாங்குறப்ப என்னென்ன பிரச்சனை சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நான் போய் கேட்டேன். நான் கேட்டவொடனே வந்து சில பேர்லாம் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. என்ன ஏதுன்னு கூட கேட்கல. இந்த மாதிரி மனு போட போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. சில பேர் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இந்த மாதிரி லேடிஸ்க்கு சேஃப்டி கிடையாது, நெக்ஸ்ட் வந்து ஸ்கூல் பசங்களாம் போய்ட்டு ரொம்ப பயமாக இருக்குது, அப்போ அதனால் வந்து ஒரு மனு ஒன்று போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். சொன்னதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் வீட்டு பொண்ணுங்களை வந்து நாங்கள் சேஃபாக பார்த்துக்குறோம், நீங்கள் போங்கப்பா, என்னால் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் சொன்னாங்க. சரி, அதெல்லாம் சாதாரண விஷயம்னு சொல்லிட்டு நாங்கள் கடந்து போயிட்டோம். போயிட்டு நிறைய இடத்துல கையெழுத்து வாங்கினோம். கையெழுத்து வாங்குறப்போ வந்து மோஸ்ட்லி வந்து குடிக்கிறவங்களே வந்து கையெழுத்து போட்டாங்க. என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் குடிக்கிறேன் ஓகே தான்ப்பா, ஆனால் வந்து இப்போ எங்கள் வீட்டு பொம்பளைங்களுமே சரி, அங்கே போயிட்டு வர்றதுக்கு, பஜாருக்கு போயிட்டு வர்றதுக்கு, இல்லை கோயிலுக்கு எங்கேயாச்சும் போயிட்டு வர்றதுக்கு நைட் டைமில் வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது, எங்களுக்கே வந்து பைக் ஓட்டுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குடிகாரங்க முதல்ல கொண்டு வந்து கையெழுத்து போட்டாங்க. நிறைய ஊரில் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நான் இந்த மாதிரி விஷயமானா சரிண்ணா நான் கையெழுத்து வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க ஊரில் இருக்கவங்ககிட்டலாம் வந்து கையெழுத்து வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி கையெழுத்து வாங்குறதுக்கு மட்டும் 1 வீக் கிட்ட வந்து ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண சொல்லிட்டு பார்த்தோன்னா, நாங்கள் வந்து ஒரு டெமோ ஃபார்ம் மாதிரி நாங்கள் வந்து எழுதி வச்சுருந்தோம். கையெழுத்து வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி விஷயம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டெமோ ஃபார்ம் எழுதி வச்சுருந்தோம். நெக்ஸ்ட் வந்து அதை வந்து ஒரு ப்ராப்பராக எழுதணும். அந்த மாதிரி மனு எழுதுறதுக்குன்னு ஒரு சில ஃபார்மேட்லாம் இருக்குது. அந்த ஃபார்மேட் எடுத்தோம். எடுத்து பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணணும், ஃபார்மேடு இந்த மாதிரிலாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து எழுதணும். இப்போ வந்து நாங்கள் வந்து அட்வொகேட் கிட்ட வந்து நாங்கள் வந்து ஹெல்ப் கேட்டோம். இந்த மனு வந்து ப்ராப்பராக இருக்கா சொல்லிட்டு பாருங்கள், ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், சட்ட ரீதியாக வந்து ஏதாச்சும் எங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமா இந்த மாதிரிலாம் கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஓகே தான், பட் இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் வந்து இருக்கணும். எவிடன்ஸ் இல்லாமல் வந்து இந்த மாதிரி வந்து புறம்போக்கு நிலத்துல இருக்குது, நெக்ஸ்ட்டு வந்து மக்களை வந்து பாதிப்படைகிறாங்க, இந்த குடிக்கிறதுனால தான் வந்து திருட்டு சம்பவம் நடக்குது அப்படின்றதுக்கான ஆதாரம்லாம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு எதிராக வந்து அது வந்து மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, என்ன பண்ணுறது தெரியல. அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப இதுவாகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நாங்கள் எதை வச்சு மூவ் பண்ணலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலை வச்சு மூவ் பண்ணலாம். ஸ்கூலில் வந்து 500 மீட்டர் ஸ்கூலில் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து சில கடைகள்லாம் இருக்குது, போதைப் பொருள் விற்கிற கடைங்க. அந்த கடையை வந்து ஒரு 200 மீட்டர்ஸ்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தோம். ஆனால் லா படி வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் இருக்கிற கடைகளை வந்து ஸ்கூல்லேருந்து 100 மீட்டருக்குள்ளேயும், ஒயின் ஷாப் வந்து வெறும் 50 மீட்டருக்குள்ளேயும் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்த வந்து அந்த கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்ற முடியும். இல்லைனா அந்த கடை வந்து அங்கே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. சரி, என்ன பண்ணுறது தெரியல. சரி, மக்கள்கிட்டையும் ஊரில் இருக்கிறவங்ககிட்டையும் எல்லாருக்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனுவை மறுபடியும் வந்து ப்ராப்பராக அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அலைன்ஸ்லாம் பண்ணி, எப்படின்னா இந்த மாதிரி வந்து புறம்போக்கு நிலத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை வந்து இருக்கிறது, புறம்போக்கு நிலத்தில் இருக்கிறது என கூறப்படுகிறது அப்படின்றத முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து சில விஷயத்தெல்லாம் வந்து அதுக்கு மாதிரி ஒரு சந்தேகத்தின் பேர் வழியாக வந்து நாங்கள் வந்து டைப் பண்ணி அதை வந்து மனுவை ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி வந்து போன மந்த் வந்து மார்ச் 10ஆம் தேதி வந்து திங்கட்கிழமை அப்போது நான் போனேன். போயிட்டு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நின்னோம். நின்னப்போ அவங்க வந்து ஒரு 10 மணிக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சீல் பண்ணுறாங்க. அது வரைக்கும் வந்து நம்ம முன்னாடியே போயிட்டு நம்ம வெயிட் பண்ணோம். 8:30 மணி போல் நான் போயிட்டு வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணிட்டு அங்கேயே ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சு. ஆன் பண்ணிட்டு சீல் பண்ணுறப்போ சீல் பண்ணுற இடத்துல என்ன சொல்லிட்டு பண்ணுறாங்க சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து இந்த டிவிஷனுக்கு போகணும், நம்ம மனு எதுக்காக போடுறோம், எந்த டிவிஷனுக்கு போகணும். இப்போ எப்படி சொல்கிறேன்னா, இப்போ மது ஒழிப்பு அப்படின்றதுக்காக பண்ணதுனால இந்த மதுபான கடையை வந்து அடுத்து மத சொல்லி பண்ணதுனால அதை வந்து மதுவிலக்கு பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு இவங்களுக்கு வந்து மேலே வந்து ரைட்டிங்கில் வந்து எழுதுனாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பட்டாவுக்காக எழுதியிருந்தோம். அந்த பட்டாக்கு வந்து என்னென்னா, இப்போ தாசில்தார் ஊத்துக்கோட்டை அப்படின்ற மாதிரி எழுதுனாங்க. எழுதி முடித்த பிறகு நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போனோம். போகிறது எங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கேனிங் பண்ணுவாங்க. ஸ்கேனிங் பண்ணிவிட்டு நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு மனுக்கான ஒரு எண்ணை வந்து நமக்கு கொடுப்பாங்க. அந்த இடத்துல பக்கத்தில் போய் நின்றோம். அங்கே வந்து ரொம்ப ரொம்ப லேட் ஆச்சு அந்த இடத்துல. ஏன்னா ஸ்கேன் பண்ணுறது வந்து லேட் ஆகுது. அங்கே வந்து ஸ்கேன் பண்ணாங்க. அங்கே ஸ்கேன் பண்ணும்போது நடந்த ஒரு விஷயம் என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மனு தான். இந்த கணம் உங்களுக்கு தெரியுதான்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மனு, மக்கள் கையெழுத்து போட்ட ஒரே ஒரு மதுபான கடை மனு மட்டும்தான் இது. அது இவ்வளோ பெருசாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டாக்காக அது ஒரு 5 மனு தனியாக வச்சுருந்தேன். எல்லாம் வந்து மக்கள் பின்னாடி பின்னாடி லைனில் இருந்தவங்களாம் வந்து எல்லாம் திட்டினாங்க, நீ ஒரு ஆளே இவ்வளோ வச்சுருந்தேன்னா எப்படிப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சொன்னது வந்து இது மாதிரி எனக்காகலாம் நான் எதுவும் பண்ணலைங்க, ஊருக்காக வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னதுக்கு வந்து பொது சேவை பண்ணுறதுனா நீ வந்து வேறு எங்கேயாச்சும் பண்ணிக்கோ, இங்கெல்லாம் வந்து பண்ணாத அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் ஒரு விஷயத்த சொன்னேன், இந்த மாதிரி எனக்காகலாம் பண்ணலைங்க, இந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து சில பேருக்கு வீட்டு பட்டா இல்லை, அவங்களுக்காகவும் நெக்ஸ்ட்டு வந்து ஒயின் ஷாப் வந்து வேறு இடத்துல மாற்றணுங்க, அதனால் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னோன்னா, ஓ ஒயின் ஷாப்பாப்பா, சரிப்பா சரிப்பா, அப்போ வந்து நீ பொறுமையாக பண்ணிக்கப்பா, பிரச்சனை இல்லை, நாங்கள் வேணால் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு இதுவாக இருந்துச்சு. இப்போ ஒயின் ஷாப்புன்றதப்போ எங்கள் ஊர் ஆளுங்க இல்லாமல் வெளியில் அவங்க எந்த ஊருன்னு என்னன்னு தெரியாது. அவங்களே வந்து சரிப்பா நீ பண்ணு, ஒயின் ஷாப் பண்ணுற நல்ல விஷயந்தான் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு எனக்கு அங்கே ஸ்கேன் பண்ணுறதுக்குலாம் எனக்கு ரொம்ப நேரம் லேட் ஆகிடுச்சு. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் அங்கேருந்து வந்து நெக்ஸ்ட்டு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கலெக்டர் ப்ளஸ் வந்து கலெக்டர் கூட வந்து கொஞ்சம் ஹெட்டாக அவங்களெல்லாம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்கள பார்க்கணும். அவங்கள மீட் பண்ணி தான் மனு நம்ம கொடுக்க முடியும். அப்படி அவங்கக்கிட்ட போயிட்டு மனு கொடுக்கறதுக்கு வந்து கொஞ்ச நேரம் நாங்கள் க்யூவில் நின்னோம். க்யூவில் நின்று நாங்கள் போயிட்டு நின்றோம். நின்று அங்கே வந்து மனு கொடுத்தோம். மனு கொடுத்த உடனே எந்த டிவிஷனுக்கு வந்து இந்த லெட்டர் மனு வந்து போகணுமோ அவங்கள வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி விஷயம் இருக்குது சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சில நேரம் பேச விட்டாங்க. மதுபான கடை மாற்றுறதுக்காக அந்த டிவிஷன் ஹெட்டு வந்தார். ஆனால் அவர்கிட்ட வந்து நம்மளால் பேச முடியல. அவர் வந்து மனு வாங்கிட்டு போயிட்டார். நெக்ஸ்ட் வந்து நம்ம தாசில்தார் வந்து ஊத்தோட தாசில்தார் வந்து நம்மகிட்ட பேசினார். இந்த மாதிரி உங்கள் ஊரில் இருக்கவங்களாம் பட்டா கொடுத்துட்டுமாப்பா, மறுபடியும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டார். இல்லை இந்த மாதிரி ஒரு 5 பேருக்கு வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். சொன்ன பிறகு சரி ஓகேப்பா, நான் உடனே வந்து நான் பட்டா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் அங்கேருந்து நாங்கள் முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்த பிறகு வந்து என்ன சொல்லிட்டு நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம மனு கொடுக்கும் போதே வந்து நமக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்துடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் மனு போட்டிருக்கீங்க, இது வந்து உங்களோட மனு எண், இது வந்து 30 நாளுக்குள்ளே தீர்க்கப்படும், அப்படி இல்லைன்னா என்ன நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து மெசேஜ் வந்துடும். அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், 30 நாளுக்கு வந்து நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். 30 நாள் வரைக்கும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சொல்லிட்டு பட்டாக்காக எழுதி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து 4 நாள்லேயே வந்து மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து மெசேஜ் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு தலையறியும் வந்து சம்மந்தப்பட்டவங்களை ஃபோன் பண்ணி பேசி இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு பட்டா கொடுத்துறோம், சீக்கிரமாக கொடுத்துட்றோம், நீங்கள் கொஞ்ச நாள் எங்களுக்கு வெயிட் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒயின் ஷாப் அந்த இதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 20 டேஸ் கழித்து வந்து நமக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிராகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருச்சு. ஒரு மாதிரி ஆகிடுச்சு, என்னடா அது இந்த மாதிரி ஆகிடுச்சு, நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. சரி வந்து நான் சிஎம் செல்லுக்கு வந்து கால் பண்ணி என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் கேட்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து 1100க்கு வந்து கால் பண்ணேன். கால் பண்ணப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நிராகரிக்கப்பட்டிருக்குங்க, இது வந்து என்ன ஸ்டேட்டஸ் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த வந்து ஒயின் ஷாப் வந்து ஒரு சம்மந்தப்பட்டவரோட நிலத்தில் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. காட்டன் மகன் நாகன் அவருடைய நிலத்துல தான் வந்து இந்த வந்து ஒயின் ஷாப் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இது வந்து உச்சநீதிமன்ற நிபந்தனைகளின்படி தான் வந்து இந்த ஒயின் ஷாப் வந்து செயல்பட்டு வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் வந்து இது வரைக்கும் பொதுமக்களுக்கு வந்து நேரலை, அதனால் வந்து உங்கள் மனு வந்து நிராகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
என்னதான் மனு நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும், ஆனால் அவங்க பண்ண விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா நான் மனு வந்து ஒரு 2 பக்கத்துக்கு வந்து நான் டைப் பண்ணி வச்சுருந்தேன். அந்த 2 பக்கத்துக்குமான விளக்கத்தையும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பேராக்கும் வந்து இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னது வந்து எல்லாத்தையும் அவங்க படித்து அதுக்கேற்ற விசாரித்து ரிப்ளை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் மனு போட்டு ஒரு 30 நாளுக்குள்ளேயே வந்து எனக்கு 2 மனுக்கான ரிசல்ட்டும் வந்து எனக்கு வந்துருச்சு. அப்படின்றப்போ கவர்மெண்ட்டை வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. சரிங்களா? ஃபஸ்ட் டைம் வந்து கவர்மெண்ட் வந்து பிடிச்சிருந்துச்சி. இந்த மக்கள் குறை தீர்க்கும் நாள் வந்து நல்லபடியாக செயல்படுது, மக்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து குறைகள் வந்து தீர்க்கப்படுகிறது, இல்லைன்னா அதுக்கான பதில் வந்து அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப புரிஞ்சிச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இந்த மக்கள் குறை தீர்க்கும் நாளில் நீங்கள் போடுற மனு வந்து ப்ராப்பராக இருக்கணும், வித் எவிடன்ஸோடு இருக்கணும். இருந்துச்சுன்னா உங்களுக்கான நல்லது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இதோட வந்து நம்ம விட்டுற போகிறது இல்லை இந்த ஒயின் ஷாப்பை. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணியிருக்கோம். அனலைஸ் பண்ணப்போ ஒரு ஐடியா வந்து ஒன்று கிடச்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்த பண்ணோம்னா கம்பல்சரி வந்து ஒயின் ஷாப்பை வேறு இடத்த மாற்றுறதுக்கு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து நமக்கு வந்து கொஞ்சம் காலம் வந்து நமக்கு தேவைப்படுது. சரிங்களா? எப்படின்னா இந்த மந்த்து வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் மந்த்து தான் வந்து அந்த விஷயத்தை வந்து நம்மளால் பண்ண முடியும். அப்படின்றதுனால கொஞ்ச நாளுக்கு வந்து நம்ம ஹோல்ட் பண்ணி வைக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து சில எவிடன்ஸும் வந்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரசியல் அப்டேட்டில் சாரி, இன்னொரு விஷயத்த வந்து மறந்துட்டேன். என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து மனு படிவம். இது வந்து நம்ம டீட்டெயில்ஸ் மாதிரி நமக்கு வரும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு மேபி தெரியாது. இந்த மனு படிவம் இதில் என்ன இருக்குன்னா, மனு எண், அரசு துறை, மனுதாரர் பேர், யார் வந்து மனு போடுறாங்க, நெக்ஸ்ட் அவங்களோட அட்ரஸ்ஸு, அவங்களோட மொபைல் நம்பரு, குடும்ப அட்டை இருக்குது, அதை வந்து மோஸ்ட்லி இது பண்ண மாட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து கோரிக்கை வந்து சுருக்கமாக என்ன வந்து நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னு வந்து ஒரு ஷார்ட் டைமாக வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா, இப்போ வந்து ஒயின் ஷாப்புக்கு இதுவாக நம்ம வந்து போட்டிருந்தோம்ல, போட்டதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, மனுதாரர் வந்து நாங்கள் வந்து வில்லேஜ் பீப்புள், பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் சார்பாக வந்து தான் நம்ம மனு போட்டிருந்தோம். அதில் வந்து வில்லேஜ் பீப்புளில் வந்து அதை சேர்த்துட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ராப்ளம் என்ன சொல்லிட்டு பார்த்தாங்கன்னா, அரசு மதுபான கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றுங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து மனு வந்து டைப் பண்ணல. என்ன டைப் பண்ணியிருக்காங்கன்னா, போதைப் பொருள் விற்கும் கடையை மூட வேண்டி, அந்த ஒயின் ஷாப், அதாவது அரசு மதுபான கடை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க மென்ஷனே பண்ணல. அது ஏன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமோ தெரியல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தோம். இன்னொரு விஷயம் வந்து கம்யூனிஸ்ட்டு கிட்ட வந்து, அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கிட்ட வந்து நம்ம ஹெல்ப் கேட்டிருந்தோம். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. பட் இருந்தாலும் வந்து இதில் நல்லா இன்வால்வ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆள் தான் இன்வால்வ் ஆகிருக்கேன். அப்படின்றப்ப இப்போ கம்யூனிஸ்ட் அப்படின்றவங்க வந்து மக்களுக்கு வந்து நிறைய விஷயத்த நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டேன். ஒரு மாவட்ட லெவலில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம வந்து ஹெல்ப் கேட்டிருந்தோம், பேசியிருந்தோம். அவர் ஆனால் நம்மகிட்ட நெக்ஸ்ட் நான் பேசுகிறேன், உங்கள் கான்டாக்டில் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் வந்து அவங்களும் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து பேசிக்கல. அப்படின்றப்ப ஒரே ஒரு விஷயம் தான் வந்து தெரிஞ்சிச்சு. நம்ம ஒரு பெரிய பிரச்சனைக்கு எதிர்த்து நம்ம வந்து போராடுறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாரும் வந்து நம்ம வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எப்படின்னா ஒரு அட்வொகேட் வந்து ஒரு ஸ்டெப் பேக் தான் போனாங்க, இந்த மாதிரிலாம் போடக்கூடாது, போடணும்னா நமக்கு வந்து ரிப்பீட் ஆகும் அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கிட்ட பேசணும், அவங்களும் வந்து அதை பற்றி எந்த ஒரு விஷயமும் நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணிக்கல, எதுவும் வந்து பண்ணிக்கல, அவங்களும் பேசிக்கல. நெக்ஸ்ட்டு ஸ்கூலில் வந்து ஹெல்ப் பண்ண சொல்லி சொன்னாங்க. ஸ்கூலில் நான் ரெண்டாவது டைம் வந்து போய் பேசுகிறேன், இந்த மாதிரி நான் வந்து கையெழுத்து வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க சொல்லிட்டு கேட்டேன். கேட்டதுக்கு ஓ அப்படியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புதுசாக மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து பேசாத மாதிரியும் புதுசாக நான் அப்போ தான் வந்து பேசுகிற மாதிரியும் வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, நமக்கு ஒன்று தேவைன்னா நம்ம தான் வந்து போய் நம்ம போராடணும், அடுத்தவங்க வருவாங்க அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் அந்த எதிர்பார்ப்பு மட்டும்தான் இருக்கும், நமக்கு வந்து நல்லது நடக்காது, நெக்ஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காதுன்னு சொல்லிட்டு தனியாளாக போய் தான் மனு வந்து நான் போட்டேன். இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லாமல் ஒரு தைரியத்தும் வந்து வந்துருச்சு. சரிங்களா? ஒரு பெரிய விஷயத்துக்காக தனியாக வந்து இது பண்ணுறோம், ஸ்டெப்ஸ்லாம் வந்து நம்ம கரெக்டாக எடுத்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. கையெழுத்து வாங்குறதுக்கும் சரி, சில கைட்னஸ் பண்ணதுக்கும் சரி, எல்லோருக்கும் வந்து வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகள். முடிஞ்ச அளவுக்கு இல்லை கண்டிப்பாக வந்து இந்த ஒயின் ஷாப் வந்து வேறு இடத்துல மாற்றுறதுக்கு வந்து நான் வந்து ஸ்டெப்ஸை வந்து நான் எடுப்பேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம அரசியலில் வந்து அப்டேட் என்ன சொல்லிட்டு பண்ணலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம வந்து பாலிடிக்ஸ் என்டர் ஆகிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் நம்ம போகிறோம்ல, அப்போ என்ன சொல்லிட்டு பண்ணலாம் சொல்லிட்டு இருக்குன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் வழியாக இது வரைக்கும் நம்ம ஊருக்கு நடந்திருக்க நல்ல விஷயங்கள், என்ன விஷயம்லாம் நடந்திருக்கு, எவ்வளோ பட்ஜெட் வந்திருக்கு, அதை எப்படி செலவு பண்ணியிருக்காங்க, என்ன ஏது அப்படின்ற விவரத்தெல்லாம் நம்ம வந்து நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கிராம சபா மூலியமாக வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு. சப்போஸ் ஊழல் நடந்துச்சுன்னா அந்த ஊழலை பற்றி பேச போகிறோம், இந்த மாதிரி விஷயம் நமக்கு தேவைன்னு சொல்லிட்டு பேச போகிறோம், அதை வந்து பண்ண போகிறோம். நம்மளோட நெக்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம், ரைட் டு ஆக்ட், அதான் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இனிமேட்டு வந்து நிறைய விஷயம் நடக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நம்ம கேள்வி கேட்போம்னு நினைக்கிறேன். கேள்வி கேட்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய்ஹிந்த். Thank you.